ஒரு சாதனை பெண்ணின் கவிதையோடு ஒரு பாடல். மதுரை மண்ணில் மீனாட்சியை வைத்து அன்றைக்கே அழகு பார்த்து விட்டார்கள் முன்னோர்கள். மதுரை நகருக்கு மல்லிகை பூவின் வாசத்தை அன்றைக்கே காட்டிவிட்டார்கள் அடுத்து வந்தவர்கள். இன்னும் பலரால் இன்னும் பல பூக்களை கொண்டு மா என்ற இந்த மதுரை நகரம் அலங்கரிக்கப்பட வேண்டும். பெண் குலத்தில் பிறந்து மதுரை நகருக்கு பெருமை சேர்த்த அந்த அம்மையாருக்கு என் பாடலை கொண்டு அலங்கரிக்கிறேன் என்று சொல்லி இதோ அந்த பாடல். சின்ன பிள்ளை உன் பெயரா, நீ செய்யும் தொண்டு பெரும்புகழா, மதுரை மண்ணில் கண்ணகியாய் என்றும் வாழும் உன் பெயரா. சின்ன பிள்ளை உன் பெயரா, நீ செய்யும் தொண்டு பெரும்புகழா, மதுரை மண்ணில் கண்ணகியாய் என்றும் வாழும் உன் பெயரா, என்றும் வாழும் உன் பெயரா. சின்ன பிள்ளை உன் பெயரா, நீ செய்யும் தொண்டு பெரும்புகழா. தேசத்தலைவன் பாதம் தொட்டு உன்னை பாடியதா, பருவம் கடந்து முதுமை வந்தும் மற்றவர் நலனை பேணியதா. தேசத்தலைவன் பாதம் தொட்டு உன்னை பாடியதா, பருவம் கடந்து முதுமை வந்தும் மற்றவர் நலனை பேணியதா, நீ மற்றவர் நலனை பேணியதா. சின்ன பிள்ளை உன் பெயரா, நீ செய்யும் தொண்டு பெரும்புகழா, நீ செய்யும் தொண்டு பெரும்புகழா. வறுமையைக் கண்டு வாடிவிடாமல் வாழச் சொன்னது உன் செயலா, களஞ்சியம் என்ற கண்ணை திறந்து தேசம் புகழச் செய்தவரா. வறுமையைக் கண்டு வாடிவிடாமல் வாழச் சொன்னது உன் செயலா, களஞ்சியம் என்ற கண்ணை திறந்து தேசம் புகழச் செய்தவரா. சங்கம் வளர்த்த மதுரையிலே சிங்க தமிழச்சி நீ அல்லவா, உண்மைக்கு மட்டும் குரல் கொடுக்கும் உந்தன் புகழை நாம் பாடவா. சங்கம் வளர்த்த மதுரையிலே சிங்க தமிழச்சி நீ அல்லவா, உண்மைக்கு மட்டும் குரல் கொடுக்கும் உந்தன் புகழை நான் பாடவா, உந்தன் புகழை நான் பாடவா? சின்ன பிள்ளை உன் பெயரா, நீ செய்யும் தொண்டு பெரும் புகழா? மதுரை மண்ணில் கண்ணகியாய் என்றும் வாழும் உன் பெயரா, என்றும் வாழும் உன் பெயரா.